Welcome to Gaash cooking. இன்றைக்கி நம்ம ரவை உப்புமா பண்ண போகிறோம். நல்லா பொழு பொழுன்னு உதிரியாக புட்டு மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு நாகா ரவை எடுத்துக்கோங்க, கால் கிலோ. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க எண்ணெயில். அது நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா போட்டு தாளிச்சிட்டு. நிறைய பேருக்கு உப்புமானாவே பிடிக்காது, அதுவும் குழந்தைங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. இந்த மாதிரி டைப்பில் செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அது நல்லா ஃப்ரை ஆனோடனே ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒன்றரை டம்ளர்னால் முந்நூறு கிராம் தண்ணி இருக்கும். ஊற்றி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா தண்ணி கொதிச்சோன்னே ரவையை போட்டு கிளறி பல பலன்னு எடுத்துடலாம். இந்த அளவு தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும்.